பூ பறித்தல் அப்படிங்கிற சொல்ல நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். செடியிலிருந்து பூக்களை எடுக்கிறத தான் நம்ம பூ பறித்தல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இது போக பூக்கொய்தல், பூக்கிழுதல் ஆகிய சொற்களும் நம்ம தமிழ் மொழியில இருக்கு. இத எங்க எப்படி பயன்படுத்தணும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கமலா மல்லிகை பூ பறித்து வந்தால், செடியிலிருந்து பூக்களை எடுக்கிறத நம்ம பூ பறித்தல் அப்படின்னு சொல்றோம். அப்படி பார்க்கும்போது இந்த தொடர் வந்து சரியானதா தான் இருக்கு. ஆனா அடுத்த தொடரை நீங்க பாருங்க, மாலா முல்லைப்பூ பறித்து வந்தால். இங்க முல்லை அப்படிங்கிறது செடி வகையில வராது, அது கொடி வகையில வரும். செடியிலிருந்து பறிக்கிறத மட்டும்தான் நம்ம பூ பறித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே நம்ம கொடியிலிருந்து பறிக்கும் போது அங்க பூ கொய்தல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். அப்போ இங்க பாருங்க, மாலா முல்லைப்பூ பறித்து வந்தால் அப்படின்னு வராது, மாலா முல்லைப்பூ கொய்து வந்தால் அப்படின்னு தான் நம்ம இங்க எழுதணும். அடுத்து பாருங்க, மஞ்சள் நிற நெருஞ்சி பூக்களை பறித்து வந்தேன். இங்க நெருஞ்சி அப்படிங்கிறது தரையோடு படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கொடி வகையை சேர்ந்தது. தரையோடு படர்ந்திருக்கக்கூடிய கொடிகள் இருந்து நம்ம பூக்களை எடுத்தா அதை பூக்கிழுதல் அப்படிங்கிற வார்த்தையால நம்ம பயன்படுத்தணும். இப்ப பாருங்க, மஞ்சள் நிற நெருஞ்சி பூக்களை பறித்து, இந்த இடத்துல பறித்து அப்படிங்கிற சொல் வராது, இந்த இடத்துல கிள்ளி வந்தேன் அப்படின்னு தான் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செடியிலிருந்து பறிக்கிறத மட்டும்தான் நம்ம பூ பறித்தல் அப்படின்னு சொல்லணும். அதுவே மரம், பந்தல் போன்ற இடங்கள்ல கொடி வகையில படர்ந்திருக்கக்கூடிய முல்லை போன்ற பூக்களை நம்ம பறிக்கும் போது அதை பூ பறித்தல் சொல்லக்கூடாது, பூ கொய்தல் அப்படிங்கிற சொல்லதான் நம்ம பயன்படுத்தணும். அதுவே தரையோடு படர்ந்திருக்கக்கூடிய கொடிகள்ல நெருஞ்சி போன்ற கொடிகள்ல இருந்து பூவை எடுக்கும் போது அங்க பூக்கிழுதல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். கடைசியா மரத்திலிருந்து இலை பறித்து வந்தேன். செடியிலோ கொடியிலோ மரத்திலோ எங்கிருந்து நம்ம இலை பறித்தாலும் அதை பொதுவா நம்ம பறித்து என்ற சொல்ல தாராளமா பயன்படுத்திக்கலாம்.